சுடரலில் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சுடர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக வீடு முழுக்க ஹேண்டில்லாம் ஏற்றி டின்னருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதை யாரும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்போது எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வீடு முழுக்க வந்து ரொம்ப அழகாக வெளிச்சமாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. அம்மா இதெல்லாம் யாரோட ஏற்பாடு அப்படின்னதும் எல்லாம் சுடரம்மா பண்ண வேலைப்பா அப்படிங்கிறாங்க. சூப்பர் சுடர், இதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. உனக்கு நான் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா நீ எங்கள் எல்லாருக்கும் சேர்த்துல சர்ப்ரைஸ் கொடுத்துருக்க, ரொம்ப thanks அப்படின்னதும் ஆமா ரொம்ப அழகா இருக்குமா அப்படின்னு பாட்டி பசங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இதை பார்த்த மனோகரி செம கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. சரி எல்லாரும் உட்காருங்க, நான் சாப்பாடு எடுக்கிறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம எழில் என்ன பண்றாங்கன்னா, சுடர் இரு சுடர் இந்தா இதை எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. என்ன சார் அப்படின்னு சுடர் கேட்குறாங்க. இந்த கிஃப்ட் வந்து உனக்காகத்தான் சுடர், எடுத்து பாரு அப்படின்னதும் சுடர் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு சுடர், நான் உனக்கு எப்படியாச்சும் மிகப்பெரிய ஹோட்டல்ல போய் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில நீயே இந்த வீட்டில் எங்க எல்லாருக்கும் சேர்த்து வச்சு சர்ப்ரைஸ் பண்ணிட்ட. அதனால தான் இந்த கிஃப்டை உனக்கு இங்கேயே வச்சு கொடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. முதல்ல ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னதும் சுடர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா கியூட்டான ஒரு ரிங் இருக்கு. இதை பார்த்து சுடர் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சார் இது எனக்கா அப்படிங்கிறாங்க. ஆமா சுடர், இது நானே மாட்டி விடுறேன் அப்படின்னுட்டு நம்ம எழில் வந்து சுடர் கையில மோதிரம் போட்டு விடுறாங்க. இதை பார்த்து பசங்களும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் மனு வந்து செமையா முறைச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஹை கையை தட்டிக்கிறாங்க. இந்த ரிங் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு சுடர். சார் நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை சார், ரொம்ப thanks அப்படின்னதும் உடனே எழிலும் சுடரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கியூட்டா பாத்துக்கிறாங்க. சரி சரி இங்க நாங்கெல்லாம் இருக்கோம் போதும் அப்படின்னு பசங்க எல்லாருமே வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏ செல்வி, இதெல்லாம் என்னால பார்க்கவே முடியல அப்படின்னுட்டு மனவும் செல்வியும் தள்ளி போயிட்டு இருக்காங்க. விடக்கூடாது, இதெல்லாம் நடக்கவே விடக்கூடாது. இவ்வளவு சீக்கிரம் எழில் மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் செல்வி. அது எப்படி எழில் இவ்வளவு சீக்கிரமா அந்த சுடரை வந்து ஏத்துக்கிட்டான், இதை என்னால நம்பவே முடியல. கண்டிப்பா எழிலுக்கு ஒரு வேளை சுடர் தான் இந்துவோட தங்கச்சின்னு தெரிஞ்சிருக்கும் செல்வி, நீ என்ன நினைக்கிற? அதாம்மா எனக்கும் சந்தேகமா இருக்கு. அதுவோ ஆசிரமத்துக்கு சொத்து எழுதி வைக்க போகும்போது ஐயா சுடர் அம்மா கிட்ட இப்படி கேட்டாரு, நீ என்னோட தங்கச்சியா இருந்தா எழுதி கொடுப்பியான்னு. அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னதோ, ஆமா செல்வி நீ சொல்றது சரிதான். அப்படின்னா இந்துவை எப்படி அனுப்பி வச்சோமோ இந்துவோட இடத்துக்கே அவளோட தங்கச்சி சுடரையும் அனுப்பி வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு மனோகரி வந்து திட்டம் போடுவாங்க.